அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
சார், மாடல் san rechal என்று சொல்லக்கூடிய சங்கரப்பிரியா பாண்டிச்சேரியை சேர்ந்த மாடல். இவங்க பல மாடலுக்கு, கருப்பு நிறத்தை கொண்ட மாடலுக்கு இவங்க ஒரு மிகப்பெரிய ரோல் மாடலா இருந்தாங்க. இவங்களுடைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாம் கேட்கும் போது நம்மளும் இந்த மாதிரி ஆகலாமே அப்படின்னு பல பெண்களுக்கு முன் உதாரணமா இருந்திருக்காங்க. அவங்க மரணம் அப்படின்னு சொல்லும் போது கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது சார். அவங்களுக்கு என்ன நடந்தது, அதனுடைய உண்மை தன்மை என்ன அப்படின்றத சொல்லுங்க.
எனக்கு இதை சொல்லும்போது ஒரு முன்னுரை நான் சொல்ல வேண்டியிருக்கு. புரட்சியாளர் எம்ஜிஆர் நடிகர் நடிகைகளுக்கு, வளர்ந்து வரும் நடிகைகளுக்கு ஒரு அறிவுரை சொன்னார்.
ம்.
இன்னைக்கு நீங்கள் பத்தாயிரம் சம்பளம் வாங்கலாம், அப்போ இருபதாயிரம் சம்பளம் வாங்கலாம், ஆனால் இது நிரந்தரம் அல்ல.
ம்.
இன்றைக்கு காரில் காரில் போகலாம், அது மாதத்தவணை. இந்த சினிமா வாழ்க்கையில் மார்க்கெட் நிரந்தரம் அல்ல, சம்பளம் நிரந்தரம் அல்ல. எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அதில் பெரும்பகுதியை சேமிங்க, உங்கள் பின்னால் வாழ்க்கைக்கு பயன்படும்.
ம்.
இது வந்து ஒரு ஷேடோ பிஸ்னஸ், நிழல் பிஸ்னஸ், இதை நம்பாதீங்க என்று சொன்னார் புரட்சியாளர் எம்ஜிஆர்.
ம். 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 ம்.
அந்த அறிவுரையை கேட்டு நடக்க மறந்துட்டு மறுத்துட்டு இந்த கருப்பழகி இந்த கருப்பழகி ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்புறம் மாடல் அழகிய வருமானம் வந்திருக்கு. அப்புறம் அழகிய தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, அதாவது பிளாக் குயின் அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் பாராட்டுவதற்குரிய அம்சம்தான். திருமணம் செஞ்சுருக்காங்க.
ம்.
ஆனால் தற்கொலை பண்ண உடனே எல்லாரும் இஷ்டத்துக்கு கதை விட்றாங்க. மாமியார் மருமக கொடுமைங்கிறாங்க ஒருத்தர், ஒருத்தர் கணவன் டார்ச்சர் அப்படிங்கிறாங்க. இப்படி பல்வேறு ஹேசியங்களையும் உருட்டு புருட்டுகளையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது
சார், ஏன்னா அவங்களே லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. இதுலயே ஒரு டவுட் வருது இல்ல, சம்மந்தமே இல்லாம என் கணவருக்கும் மாமியாருக்கும் இதுல சம்மந்தமே இல்லைன்னு எதுக்காக எழுதணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்ல.
ஏங்க சந்தேகம் முதல்ல அங்கே தான் வரும். எங்கள் மாமியாருக்கும் மா மாமியார் மேலே மாமியார் கொடுமைம்பான், கடமை கொடுமைம்பான். ஸோ அதை முதல்ல மறுத்துருன்னு மறுத்துக்கலாம். ஏன்
பட் இவங்க ரொம்ப போல்டான உமன் ஆச்சு சார். நிறைய இடங்கள்ல போல்டா போய் இருந்திருக்காங்க, பேசியிருக்காங்க. போல்டா அந்த ஒரு ஸ்கின் டோன்ல இருந்து வெளியே வந்து சமூகத்துல இந்த மாதிரியும் நடக்கலாம், நம்மளும் மாடலிங் பண்ணலாம் அப்படின்னு காமிச்சிருக்காங்களே, அவங்க ஏன் சூசைட் பண்ணணும்?
ஏங்க ஏன் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தாங்க சொல்லுங்கள்? வருமானத்துக்குள்ளே வாழ்க்கையை அடைக்க வேண்டியதானே, செலவு அடைக்க வேண்டியதானே. கடன் வாங்கித்தான் நான் இந்த அளவுக்கு மோசமானேன், கடன்காரங்க டார்ச்சர் இருந்தது அதை சொல்லலை. ஏன்னா கடன் கொடுத்தவன் நிச்சயமாக டார்ச்சர் பண்ணுவான். ஒரு ஒரு வருஷம் பொறுப்பான், ரெண்டு வருஷம் பொறுப்பான், மூணு வருஷம் இப்படி பொறுப்பான், வட்டிலாம் ஏறிக்கிட்டே இருக்கும். அவனும் அதை தொழில் தானே பண்ணுறான். ஸோ அவங்க டார்ச்சர் கொடுத்துருக்கலாம். ஆனால் கடன்காரங்க டார்ச்சர் கொடுத்தாங்கன்னு சொல்கிறத அதை விரும்பலை. ஏன்னா கொடுத்தவன் டார்ச்சர் பண்ண தானே செய்வான்.
ம்.
அவன் அவார்டு போயிடுவானா? அதனால் கடன் கொடுத்தவர்களுடைய டார்ச்சர் காரணமாகத்தான் தற்கொலை நடந்திருக்கிறது, அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அந்த அம்மா அதை சொல்லலை.
ம்.
இனிமேல் அந்த பொண்ணுக்கு யார் யாரெல்லாம் கடன் கொடுத்துருக்காங்கிறது வெளியே கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி வாங்கியிருக்கு வாங்கியிருந்தா அப்போ தான் தெரியும் என்ன கடன் அப்படிங்கிறது, அப்போ தான் தெரியும். முதல்ல ஆடம்பர வாழ்க்கை, இப்போ வீட்டில் இப்போ ஒரு டிரைவர் வச்சா ஒரு இருபத்தாயிரரூவா சம்பளம், ஒரு வாட்ச்மேன் வச்சா ஒரு இருபதாயிரரூவா சம்பளம், சமையக்காரி வச்சா ஒரு இருபது ரூபா சம்பளம், இப்படியே சேர்த்துட்டு போங்க. மாதத்தில் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா செலவு வந்துடும். அஞ்சு லட்ச ரூபா வரணுமா வரணும்ல.
ம்.
அதை பட்டம் வாங்கினா மட்டும் போதும். அதாவது சிலருக்கு வந்து விருது கொடுப்பாங்க. நான்லாம் விருதுலாம் வாங்கவே மாட்டேன். விருது வைக்கிற எங்கள் வீட்டில் இடம் இருக்கா? ஆ அது அதாவது சிலருக்கு, அதாவது மாட மாளிகைகள் வைத்திருப்பவர்களுக்கு விருது கௌரவமாக இருக்கலாம். அவங்க காசு கொடுத்து கூட விருது வாங்கிடுவாங்க.
ம்.
சாதாரணமான ஆட்களுக்கு விருதுனால பணம் கொடுத்துருவான். இவங்களுக்கு இப்போ மாடல் அழகின்னு சொன்னதுனால இவங்களுக்கு என்ன வருமானம் அது இருக்குல்ல, பேர் கிடைக்கும். பேரை கொண்டு எனக்கு நல்ல பேர் இருக்கு கொண்டையா ஒரு ஆயிரம் ரூபா என்ன கொடுப்பேனா? இல்லை இல்லை, அதான் உண்மை.
சார், இப்ப ஜூன் ஆறாம் தேதி இவங்க ஒரு ஐம்பது தூக்கு மாத்திரை, பிளட் பிரஷர் மாத்திரைலாம் போட்டுட்டு உடம்பு முடியாம போய் அவங்க அப்பா வந்து ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி, அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்க பிடிக்காம இவங்க வெளியே வந்துட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போதான் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க.
முதல்ல நான் சொன்னேன்ல, ஏகப்பட்ட கடன் வாங்கியிருக்கலாம்.
ம்.
இதனால ப்ரை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போனால் என்ன விளையாட்டா? போனவொடனே ஐம்பதாயிரரூவா கட்டுமா, அந்த எக்ஸ்ரே இந்த ஸ்கேனு அதுன்னு போவான்.
நிச்சயமா. ம்.
ஸோ கவர்மெண்ட்டில் போயிருக்கலாம்.
அதுவும் ஜிப்மர் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க.
அதான் ஜிப்மர் இருக்கும்போது நல்ல மருத்துவமனை தான். அதுக்கப்புறம் அவங்க வந்து ப்ரைவேட்டு ஆஸ்பத்திரி போனாங்கன்னா காசு யார் கொடுக்குது? அந்த காசுக்கே கடனாக இருக்கும் இல்லையா?
ம்.
அது மருத்துவ செலவுலேயே கடனாக இருக்கும். அந்த வருத்தம் இருக்கலாம் இல்லையா? இவங்க ஃபோன் பண்ணியே தூக்க மாத்திரை கேட்டிருக்கேன் அவங்க அப்பாட்ட. அவங்க அப்பா தான் தூக்க மாத்திரை கொடுத்துருக்காரு. அப்பாவது அம்மா இது அதிகமாக போடாத, எதுக்கு தூக்க மாத்திரை அப்படின்னு கேட்டிருக்கணும்ல.
இல்ல சார், டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம வாங்க முடியாது டேப்லெட்.
அதெல்லாம் வாங்கலாம், காசு கொடுத்தா எல்லா மெடிக்கல் ஷாப்பையும் கொடுப்பான். நீங்கள் வேறு ஏதோ டாக்டர் பேரை போட்டு விடுவான், அவ்வளோதான்.
என்ன சொல்றீங்க? அப்படியா?
என்னென்ன இப்படி அப்படி தான் எல்லா எல்லா ப்ரிஸ்கிரிப்ஷனும் எப்பா டாக்டர் சீட் வாங்கிட்டோன்னா அவன் கடையில் வியாபாரம் வேண்டாமா கேட்பான்.
ம்.
இல்லைன்னா அவன் ஒரு அவன் அவனுக்கு தே தேவையான ஒரு டாக்டர் பேரை எடுத்துகிட்டு போயிடுது, அவ்வளோதானே. அதானே வேணும்.
கரெக்ட். ஆனா சார், இந்த மாதிரி ஒரு கடன் தொல்லை இருக்குன்னு அப்பா கிட்டயும் சொல்லல, பிரதர் கிட்டயும் சொல்லல, கணவர் கிட்டயும் சொல்லல.
ம் அதனால் சொல்லிடலைன்னு சொல்ல முடியாதுங்க. சொல்லியிருப்பாங்க, இந்த கா சரி என்ன பண்ணுறது அப்படின்னு விட்டுருப்பான். சொல்லலைன்னு எப்படி சொல்ல முடியும்? சொல்லலைன்னு நமக்கு தெரியுமா?
தெரியாது.
ஏங்க ஒரு பொண்ணு வருமானத்தில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவர் என்ன அவங்க அப்பா என்ன செய்கிறாரு? என்ன செய்கிறாரு? ஏதாவது ஆஃபீஸராக இருக்காரா? இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் பெரிய லட்சம் சம்பளம் இல்லை.
இல்ல.
அப்போ தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருந்து விட்டுட்டாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
சரி, இப்ப கணவர் அ மாமியார் மேல ஏன் சந்தேகம் வருதுன்னா, திருமணமாகி ஓராண்டு காலம் கூட ஆகல.
ஏங்க ஒரு மூணு மாதத்துல செத்து போயிருக்கா திருப்பூரில், நீங்கள் கவனிக்கலையா? அவ்வளோ பெரிய கோடீஸ்வரி மாட்டிக்கிட்ட.
ரிதன்யா அதான் மாட்டிக்கிட்டாங்களே சார். ரிதன்யா கேஸ்ல அவங்க ஆடியோனால மாட்டிக்கிட்டாங்க.
இனிமே இனிமேல் போலீஸார் விசாரணை நடத்தினா அந்த மாதிரி இருந்ததுன்னா மாட்டுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
அவ அந்த பொ இப்போ அந்த இறந்து போன பொண்ணே திருப்பூரை பொறுத்த வரைக்கும் சொல்லிச்சு, நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன் அம்மாட்ட சொன்னேன் கவனிக்கலை, வேறு வழி இல்லைன்னு.
ம்.
அதே மாதிரி இது சொல்லலை. ஆனால் ஏன் தூக்க மாத்திரை வாங்கி கொடுத்தீங்க, டாக்டர் பிரிஸ்கன் பிரிஸ்கிரிப்ஷன் இருக்கான்னு துருவி துருவி போலீஸார் விசாரிக்க ஆரம்பித்தால் உண்மை வெளி வரலாம்.
சரி, என்னோட ஒரு சந்தேகம், ஒரு ஃபேஷன் ஷோ நடத்தணும்னா எவ்வளோ செலவாகும்?
எங்க ஏங்க ஃபேஷன் ஷோ நடத்துறதுக்கெலாம் அஞ்சாறு லட்ச ரூபா ஆகுங்க, சாதாரணமாகும்.
பர்ட்டிகுலரா. ஒரு நார்மல் ஃபேஷன் ஷோ பண்றதுக்கே.
ஆமாம், இடம் எவன் வாடகை கொடுக்குறான்?
ம்.
இடம் வாடகை கொடுக்கணும், அந்த பொண்ணுங்க கலந்துருக்கவங்களுக்கும் வாடகை கொடுக்கணும், கலந்துருக்கவங்களுக்கும் இப்போ காசு கொடுத்து தான் அவங்க இது பண்ணுறாங்க. இதனால் ஃபே ஃபேம் கிடைக்கும்ட்டு.
ஓ!
அதாவது எந்த ஒரு தொழிலும் லாபம் இல்லாமல் நடத்த மாட்டாங்க.
ஆ, அதுதான் என்னோட கேள்வியும்.
ஆமாம்,
ஏன்னா லாபம் இல்லாம யாருமே காசு கொட்டி பண்ண மாட்டாங்க இல்லையா?
அது ஸ்பான்சர் எடுக்கணும், ஸ்பான்சர் ஒழுங்காக பணம் கொடுக்கணும்.
ம்.
அதனால் அவங்கள்ட்டையும் நீ ஒரு ஐயாயிரரூவா கொடுமா அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கலாம். அதனால் ஃபேஷன் ஷோ நடத்துறது எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் சொன்ன தகவல் படி அவங்க பாவம் நொந்தே போயிட்டாங்க, ஆளே இல்லை ஃபீல்டில். சார் ரெப்யூட்டட் கன்சர்ன்ஸ் நடத்துகிற ஃபேஷன் ஷோவை பற்றி நாம் வந்து கமெண்ட் அடிக்க முடியாது. சும்மா இடைத்தரகர் இப்படி பூந்து பா செய்கிறாங்கல்ல, அவங்க எல்லாமே இப்படி தான்
ஓ! நிஜமா. ஒரு ஃபேஷன் ஷோ பண்றதுக்கே அஞ்சு லட்சம் முதல் ஆறு லட்சம் வரை செலவாகும்.
தாராளமாக ஆகும். அதாவது அதுக்கு விளம்பரம் கொடுக்கணும், விளம்பரம் எவ்வளோ ஆகும்.
ம்.
அதனால் அது சாதாரணமான விஷயமே அல்ல.
சரி, இவங்க வந்து இவங்களுடைய ஆசை என்னன்னு சொல்லியிருந்தாங்கன்னா, மிஸ் வேர்ல்டு பட்டமும், இல்லன்னா வந்து மாடலிங் ஸ்கூல் பண்றது தான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நிறைவேறாமலே அவங்க இறந்துட்டாங்க.
அதான் மாடலிங் ஸ்கூல் வந்து அந்த கருப்பி என்னப்பா மாடலிங் ஸ்கூல் நடத்துகிறா அப்படின்னு கிண்டல் பண்ணுவானுங்க.
ம்.
இப்போ அழகி போட்டிங்கிறது ஆத்தரைஸ்டு அழகிங்கிறது வேற.
ம்.
ஆத்தரைசேஷன் இல்லாமல் சும்மா அவங்க பாட்டு தமிழ்நாடு அழகின்னு போட்டி நடத்துகிறாங்க, அவங்களுக்குலாம் அங்கீகாரம் இல்லை. அதனால் அதில் அந்த அழகியா அழகியா அப்படிங்கிறது நமக்கு யோசனை பண்ணணும்.
இல்ல, இப்ப இவங்க இத்தன பட்டம் வாங்கியிருக்காங்களா? அப்ப இவங்க நடத்துறது கூட அங்கீகாரம் குடுக்க மாட்டாங்களா எப்படி?
இல்லை, அதான் சொல்கிறேன். அது இப்போது ஆணழகன் போட்டிங்கிறது அந்த ஆணழகன் சங்கம் நடத்துறது,
ம், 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 ம்.
அந்த சங்கம் தான் கவர்மெண்ட்டோட பெர்மிஷனோட நடக்குது. அதேமாதிரி மாடல் அழகிகளும் அப்படி தான். அது இல்லாமல் ச இடைத்தரகர்கள் பூந்துக்கிட்டு சிலர் வந்து மாடல் அழகின்னு நடத்துகிறாங்க, அதுக்கும் பப்ளிசிட்டி கிடைக்கிது. ஆனால் அது ரெப்யூட்டடாவோ ரெகனைஸ்டாவோ இல்லை.
ம்.
அவங்க இந்த மாதிரி போட்டியில் கலந்தவங்க அதுக்கு போக முடியாது.
சார், இப்ப நீங்க ம்.
அது அந்த அசோசியேஷன் நடத்துகிற மாடல் அழகி போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சா தான் போக முடியும்.
சார், இப்ப நீங்க சொல்ற மாரி ஒரு பேஷண்ட்னா வந்து அவங்க வாக் கேட் வாக்கோ இந்த ரேம்ப் வாக்கோ பண்றதுக்கு அவங்க பே பண்ணணுமா? இல்ல இவங்களே பே பண்ணி கூப்பிடுவாங்களா?
அதாவது ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு நாலஞ்சு ஃபேஷன் ஷோவில் கலந்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு இவங்க பே பண்ணுவாங்க.
ம். Okay, okay.
யாருடைய தேவை முக்கியம்? இந்த ஃபேஷன் ஷோவுக்கு இந்த மாடல் அழகி தேவைன்னா ஃபேஷன் ஷோ நடத்துகிற கொடுப்பாங்க.
ம்.
இல்லை எனக்கு மாடல் அழகி கலந்துக்கணும் அப்படிங்கிறோன்னா அவங்க காசு கொடுப்பாங்க. அப்படி தான் அதெல்லாம் தொழில் ரகசியம்.
ம். அப்ப நாளாக நாளாக தான் இதுல என்ன உண்மை தன்மை அப்படின்றது நமக்கு தெரிய வரும்ன்றீங்களா?
ஆம், ஆமாம்.
மாமியார், கணவர் தான் காரணமா?
இல்லை மாடல் இல்லை மாடல் அழகியில் ஏதாவது இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்களா அப்படிங்கலாம் போக போக தெரியும்.
இல்ல கடன் தொல்லை காரணமா?
அது போலீஸ் கேஸ் எடுத்தால் தெரியும்.
சார், பல மாடல் அழகிகள வந்து இந்த மாரி ஏமாத்துறாங்க நெறைய பேரு. இப்ப ரீசென்ட்டா ஒரு மிஸ் வேர்ல்டு வாங்குனவங்க கூட ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இந்த மாரி நெறைய அட்ஜஸ்ட்மென்ட் இருக்கு மாடல் உலகத்துல. அதெல்லாம் பண்ணா தான் நமக்கு இந்த ஒரு அந்த கப்பு அந்த பட்டம்ன்றதே குடுக்கப்படுது இங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். அது வந்து வேர்ல்டு லெவலில் தமிழ்நாட்டு லெவலில் கூட அது இருக்குது. ஜட்ஜஸ்க்கு அட்ஜ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னு மாடல் அழகிகளை கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதை இல்லைன்னு நாம் மறுக்க முடியாது. இப்போ எதற்கும் தயாராக இருக்கிறவர்கள் மாடல் அழகியாக ஈஸியாக ஆயிடலாம்.
அந்த மாதிரி san rechal ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டி இருக்கலாமா சார்? வாய்ப்பு இருக்கா?
அதை நான் அங்கே ஊ நாம் ஊகித்து எப்படி சொல்ல முடியும்?
ம்.
ஆ, ஒருத்தர் மேலே ஒரு செத்து போயிட்டு ஒரு பொண்ணு, அது மேலே நான் எதுக்கு வம்ப வம்படியாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இல்லை கமெண்ட் அடிக்கணும்?
கரெக்ட்.
உண்மையில்லாத பட்சத்தில் நான் எதுக்கு பேசணும்? அதை பற்றி பத்திரிகையில் தெளிவாக வந்திருக்கு. கடன் தொல்லை, லெட்டர் எழுதி வச்சுருக்காங்க, சேர்த்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு கதை.
சார், இப்ப உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து அதிகமா தூக்க மாத்திரை எடுத்துக்கிட்டாலோ, இல்ல பிளட் பிரஷர் மாத்திரை எடுத்துக்கிட்டாலோ இந்த மாரி கிட்னி ஃபெயிலியர் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமாம், அதாவது அளவுக்கு அதிகமான மாத்திரைகள் தேவையில்லாத நோய்களை உருவாக்கும்.
ம்.
இப்போ டாக்டர் ஒரு மாத்திரை கொடுக்குறேன்னு சொன்னால் நீங்கள் அதை சாப்பிடக்கூடாது, நோயாளி தான் சாப்பிடணும்.
ம்.
நோய் இல்லாமல் சாப்பிட்டா என்ன
ம். அதுல ஒரு நோய் வந்துரும்.
வந்துடும், புதுசாக ஒரு நோயை இழுத்துட்டு வரும். அதனால் அப்படியும் இருக்கலாம். தேவையில்லாமல் எதுக்கு மாத்திரை சாப்பிடணும்? பிபி இருந்தால் ஒரு மாத்திரை அரை மாத்திரை டாக்டர் சொல்கிற ப்ரிஸ்கிரிப்ஷன் படி சாப்பிடணும்.
சார், அதுவும் ஒரே டைம்ல ஒரே டைம்ல ஐம்பது, அறுபது மாத்திரைலாம் சாப்பிட்டுருக்காங்கன்றது.
தொபக்குன்னு எல்லாத்தையும் போட்டால் போட்டால் அது அதாவது என் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்துகிற மாத்திரைகளை சாப்பிட்டா அது ம முடிவில் ச சாவில் தான் நிற்கும்.
நிச்சயமா. சார், மாடல் san rechal இறப்பு குறித்து ஒரு சரியான புரிதல் குடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.